Sun dial, அதாவது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தோம்னா நேரத்தையும் காலத்தையும் அளக்கிறதுக்கு உண்டான கருவிகள், அதாவது இந்த கடிகாரம், மொபைலில் கூட டைம் பார்த்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் கேலண்டர் மூலமாக நம்ம மாதம் வருஷம் இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அப்போ இருக்கிற காலகட்டத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த மக்கள்லாம் வந்து துல்லியமான கணக்கீடு எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு மனசில் ஒரு கேள்விக்குறியாக தாங்க இருக்குது. விளையாடு பேத்திய பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட இந்த அறிவியல் ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த ஒரு டிவைஸ் வந்து ஒரு இது எப்போ அது உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா, கிமு எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் வந்து இந்த டிவைஸை உருவாக்கியிருக்கிறாங்க. அது ரோமானியர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு டிவைஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அந்த அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லப்படுது. இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இது எப்படி இது ஒர்க் ஆகும், இது எப்படி அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க நேரத்தையும் காலத்தையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. சண்டையல் என்று அழைக்கப்படும் இந்த கடிகாரம் வந்து இந்த தமிழில் சொல்ல போனால் சூரிய மணிக்கட்டி என்று அழை அழைக்கப்படுதுங்க. இப்படியாப்பட்ட ஒரு கடிகாரம் வந்து அந்த ரோமானியர் காலத்தில் வந்து இந்த சூரியனோட அந்த தன்மையை பொறுத்து, இந்த நிலையை பொறுத்து இந்த ஒரு கடிகாரத்தை அமைச்சிருக்கிறாங்க. இது எப்படின்னா அந்த கடிகாரத்தில் ஒரு பாயிண்ட் வச்சிருக்கிறாங்க. அந்த பாயிண்ட்ல பார்த்தோம்னா இந்த செங்குத்தாக ஒரு நேராக ஒரு நிற்கிற மாதிரி ஒரு கம்பி மாதிரி ஒரு விஷயத்தை பொருத்தப்பட்டிருக்கு. இது என்ன ஆகுதுன்னா அந்த சூரியனோட ஒளி பட்டவுடனே அந்த நிழல் கீழே படுதுங்க. அந்த பாயிண்ட்ல எது படுதோ அதுதான் வந்து ஒவ்வொரு மணி நேரமும் இவங்க வந்து கெஸ் பண்ணி அப்போ இருக்கிற காலகட்டத்தில் டைமை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்படி இருக்கிற பொசிஷனில் இந்த செங்குத்தாக நிற்கிற அந்த உழுவுற அந்த நிழல் வந்து மாதத்தை குறிக்கிறதாகவும், இந்த கிடைப்பட்ட இடத்துல உழுவுற அந்த நிழல் வந்து ஒவ்வொரு மணியும் குறிக்கிற ஒரு விஷயமா அது பார்க்கப்படுதுங்க. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னதான் ஒரு தொழில்நுட்பம் இல்லைனாலும் இப்படிப்பட்ட ஒரு அரிய வகையான ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் இந்த ஒரு சண்டையில வந்து உருவாக்குனது எப்படி இவங்க உருவாக்கியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ இருக்கிற ஆராய்ச்சியாளர்களுக்கே மிகுந்த ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க.